நான் 16 வயசு ஆகுது எனக்கு, நான் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொல்கிறேன். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆரம்பத்தில் ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க வேறு மார்க்கத்துலேருந்து வந்ததுனால எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதுக்கப்புறம் அவங்க என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஞானஸ்நானம் மட்டும் எடுக்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஞானஸ்நானம் எடுக்கலாமா கேட்டால் சொல்கிறாங்க, உனக்கு 16 வயசு தான் ஆகுது, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். அதோடு கூட நிறைய பேர் இந்த ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன வயசு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பர்டிகுலராக ஏஜ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நாம் இதை சேர்த்து உங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஞானஸ்நானம் எடுப்பதற்கு வயசு என்பது நாம் முக்கியமாக கருதவில்லை. அனு நான் எதுக்கு சொல்ல அப்படின்னா, நம்முடைய பரிசுத்தவான்கள் ஒரு 13 வயசு டீனேஜ் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தேவனை அவர்கள் புரிந்து கொள்கிற காலம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்றாங்க. உதாரணமா, நான் பாவி, தேவன் என் பாவத்தை மன்னிக்க வந்தார், அவருடைய ரத்தத்தினால் நான் குணமாகிறேன், நான் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுகிறேன் அப்படிங்கிற இந்த ஆவிக்குரிய எண்ணம் அவங்களுக்கு வரணும். இந்த அவங்க நிலைப்பாடு வந்த பிறகுதான் பாவத்தை அறிக்கையிட்டு அவங்க ஞானஸ்நானம் எடுக்கணும். ஸோ இந்த பாவத்தை அறிக்கையிட்டு எடுக்கக்கூடியதான அந்த மெச்சூரிட்டி ஒரு டீனேஜுக்குள்ள நுழையும் போது, ஒரு 13 வயசுக்குள்ள வரும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய பரிசுத்தவான்கள் முன்னாடி வச்சாங்க. அதை நம்ம சபைகளில் ஃபாலோ பண்ணிக்கொண்டே வருகிறோம், இன்னை வரைக்கும் இருக்கு அப்படி. ஆனால் ஒரு சில பிள்ளைகள் கொஞ்சம் 10-11 வயசுலேயே மெச்சூர்டாக அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள், அழுது ஒப்பு கொடுக்கிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறார்கள், பாவ மன்னிப்புக்கென்று தங்களை அழுது ஒப்பு கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க, அண்ணா எங்களுக்கு ஞானசானம் வேணும், அங்கிள் எங்களுக்கு ஞானசானம் வேணும்னு சொல்லி கேட்கும்போது அவர்களுக்கு நாங்கள் கொடுப்பதற்கு அவங்கள முதல்ல பார்க்குறோம், அவங்களோட உட்காந்து டிஸ்கஷன் பண்ணுறோம், அவங்க எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவலி மெச்சூர்டாக இருக்காங்கன்னு பார்க்குறோம். அதற்கு பிறகு ஆவியானவருடைய துணையோடு கூட அவர்களுக்கு ஞானசானம் கொடுக்குறோம். அது வந்து ஒரு ரேர் கேஸ், 11 வயசு 10 வயசுல அந்த மாதிரி ஒரு ரேராக அந்த பிள்ளைகள் அந்த அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்துருந்தாங்கன்னா, அதாவது அந்த ஞானசானத்தை பற்றின அறிவும் பாவ மன்னிப்பு குறித்த அறிவும் வந்திருந்தா, மற்றபடி ஒரு 13 வயசுக்கு பிறகு கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம சபைகளை நியமித்திருக்கிறதான. ஆனால் 13 வயசு ஆகிட்டா அவன் ஞானசானம் எடுத்துக்கலாமா அப்படின்னா இல்லை. அப்போவும் அந்த ஞானசான அறிவு வரணும், அந்த பாவ மன்னிப்பினோட அறிவு வரணும். அந்த ஸ்பிரிச்சுவல் மெச்சூரிட்டி வந்த பிறகு எப்போ வேணாலும் நீங்கள் ஞானசானம் எடுக்கலாம். ஆனால் இந்த தம்பியினுடைய விஷயத்தில் பார்க்கும்போது அந்த பெற்றோர் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள வராததுனால இந்த தம்பி எங்கே ஞானசானம் எடுத்தா தேவனுக்குள்ளேயே அப்படியே போயிடுவானோன்றதுனால ஞானசானம் எடுக்காம தடுக்கிறாங்கன்னு நான் உணர்றேன். மற்றபடி எனக்கு அவங்க ஃபேமிலி பற்றி ஒன்றும் தெரியாது. ஏன்னா ஏற்கனவே தடுத்தவங்க இப்போ வயசாக காட்டி தடுக்கிறாங்க. நாளைக்கு கொஞ்சம் வயசு நீங்கள் ஆன பிறகு என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லைப்பா தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆக வேண்டியிருக்கு அப்படி சொல்லி தடுப்பாங்க, இல்லை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி தடுப்பாங்க. உங்களுக்கு தேவன் ஏவுறாரா, ஞானசானத்தை பற்றின மெச்சூரிட்டி வந்துருச்சா, எடுக்கணுன்ற உணர்வு வருதா, ஆவியானவர் ஏவுறாரா, நீங்கள் தைரியமாக எடுங்க, ஒரு தப்பும் கிடையாது. அதனால எந்த விதமான பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. சில நேரங்களில் நம்ம ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு பல விதமான தடைகள் வரும், அது வீட்டிலிருந்து கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதோடு கூட நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்துக்கொள்ள விரும்புகிறேன். இன்னொருத்தரும் கேட்டிருக்கிறாரு, அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்புகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தான் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறேனே, பரிசுத்தாவின் ஞானசானத்தையே பெற்ற நான் இந்த உலக பிரகாரமான தண்ணீர் ஞானசானத்தை பெறணுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறார். நல்ல கேள்விதான். ஆனால் இதுக்கு வேத ஆதாரத்தை பார்த்தீங்கன்னா பரிசுத்தாவிலேயே உண்டான இயேசு கிறிஸ்துவே தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுத்திருக்கிறார். அப்போ பரிசுத்தாவின் அபிஷேகத்தை தான் நீங்க பெற்றுக்கிறீங்களா? நீங்க மாம்சத்துல உருவானவர், ஆவியில உருவானவரே தண்ணியில மூழ்கி ஞானசானம் எடுக்கும்போது மாம்சத்துல உருவான நீங்க கண்டிப்பா எடுக்கணும். அது வந்து மாம்ச அழுக்குகளை நீக்கிறதா இராமல் அது நம்முடைய ரட்சிப்புக்கான ஒரு வழி. அது கர்த்தர் நியமித்தது. அது நீங்க கண்டிப்பா எடுக்கணும், தண்ணியில மூழ்கி எடுக்கணும். பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதுனால நான் தண்ணீரை மூழ்கி ஞானசானம் எடுக்கணுமான்னு கேட்டால் இதுவும் கண்டிப்பா எடுக்கணும். காரணம் ஒரே ரீசன், இயேசுவானவர் எடுத்திருக்கிறாரு. ரெண்டாவது ரீசன், இயேசுவானவர் எடுக்க சொல்லியிருக்கிறாரு. மூணாவது ரீசன், அப்போஸ்தலர்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே நீங்கள் கண்டிப்பாக தண்ணியில் மூழ்கி எடுக்கிற ஞானசானத்தை எடுக்கணும், அதை தடை பண்ணக்கூடாது. ஞானசானம் ஒரு அவசியமான கர்த்தர் சொல்லி இருக்கிறதான ஒரு கட்டளை.